அவளுக்கும் உண்டு, நிந்திக்க வேண்டாம் அவள் திறமையை என்ற வரிகளை உண்மையாக்கி பெண் பிள்ளைகளை படிக்க வைத்துவிட கடும் முயற்சியில் தன் ஆசிரிய பணியை அறப்பணியென செய்து கொண்டிருக்கும் கே. கம்மாளப்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் பிரகாஷ் அவர்களை கௌரவிப்பதில் இம்மேடை பெருமிதம் கொள்கிறது. அவரை ஓரிரு மணித்துளிகள் பேச அன்புடன் அழைக்கிறோம்.
முதலில் தொடர்ந்து 44 ஆண்டுகள் இந்த சமூக சேவையை செய்து கொண்டிருக்கின்ற அந்த திரையுலகில் மட்டுமே மார்க்கண்டேயனாக இல்லாமல் அவருக்கு பின்னாடியும் அவர் குடும்பமே இந்த மாபெரும் பணியை செய்கிற இந்த இது மிக எனக்கு ஒரு பெரிய ஒரு அது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு ஒரு பெரிய அதிசயமாக வருகிறது. நான் மேடையில் நிறைய இந்த மாதிரியான மேடையில் நான் பேசினதே கிடையாது. நான் பின்னாடி இருந்து தான் வேடிக்கை பார்த்துட்டு தான் இருந்துட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி பேசுகிறது எனக்கு ஒரு மாதிரியாக தான் இருக்குது. அந்த இதில் எனக்கு பேசுவதற்கும் எனக்கு ஒரு இவ்வளோ பெரிய அரங்கத்தில் என்ன ஒரு சின்ன ஒரு கிராமம் தான் நான் வேலை பார்க்குற ஒரு கிராமம், 2 பேர் வேலை பார்க்குற ஒரு பள்ளிக்கூடம், ஒரு 300 குடும்பங்கள் கொண்ட ஒரு 300 மக்கள் தொகை கொண்ட ஒரு சின்னஞ்சிறு கிராமத்தில் தான் நான் வேலை செய்கிறேன். 2013 அந்த பள்ளிக்கூடம் தொடங்கப்பட்டது. அந்த 2003 அந்த பள்ளிக்கூடம் ஆரம்பித்தாங்க. 20 ஆண்டுகள் பயணத்தில் அந்த பள்ளிக்கூடம் வந்து அந்த கிராமத்தில் ஒரு பெரிய மிகப்பெரிய மாற்றங்கள் அங்கே ஒரு கல்விங்கிறது அந்த தம்பி சொன்னார், ஒரு ஆயுதம்னு சொன்னார், ஒரு சமூக மாற்றங்களை அந்த பள்ளிக்கூடம் வந்து செஞ்சுருக்கு. ஆனால் எப்படி அதை சொல்கிறதுங்கிறது தெரியல. கிட்டத்தட்ட அந்த பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கிறப்ப அங்கே 1வது வகுப்பு படித்த பெண்கள் யாருமே கிடையாது. இன்றைக்கி 30 வயது பள்ளி வயதை கடந்த குழந்தைகள் அத்தனை பேருமே எழுத படிக்க தெரிஞ்சவங்க அந்த பள்ளிக்கூடத்தில் இது பண்ணவங்க. இங்கே சட்டை போடுறதுக்கு பெண்களுக்கு அங்கே அனுமதி இல்லை. அந்த பள்ளிக்கூடம் தொடர்ந்ததுக்கு அப்புறம் இன்றைக்கி எல்லாருமே சட்டை போடுறாங்க. அந்த பள்ளிக்கூடங்களுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அங்கே வந்து 100% வந்து அந்த கிராமத்தில் தான் பிரசவம் நடக்கும். இன்றைக்கி 100% மருத்துவமனையில் நடக்குது. ஒரு அங்கே அந்த கிராமத்தில் செருப்பு போட்டு தெருக்களில் நடக்கிறதுக்கு யாருக்குமே அனுமதி கிடையாது அந்த கிராமத்து மக்களுக்கு முதற்கொண்டு. இன்றைக்கி வந்து அந்த கிராமத்துக்காரங்க மட்டுமில்லை, அசலூர்காரங்களும் செருப்பு போட்டு நடக்கிறதுக்கான ஒரு இது அங்கே நடந்துருச்சு. இவ்வளவும் வந்து இந்த வெளிச்சத்தில் எனக்கு கூச்சமாக இருக்குது. இது வந்து நான் அவங்க ஐயா அவங்க கையால் நான் அவார்டு வாங்கியிருக்கிறேன். அந்த இதுக்கு பின்னாடி மிக நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த வெறுங்காலோட 2 வருஷம் இந்த பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கிறதுக்காக சென்னப்பன் அப்படிங்கிற ஒரு கல்வி அதிகாரி ஒருத்தர் 2 வருஷம் அலைஞ்சார் வெறுங்காலோடு அந்த கிராமத்துக்குள்ளே. அரசாங்கம் கொடுத்த பணத்தில் பள்ளிக்கூடத்தை கட்ட முடியாமல் தன் மனைவி, அப்போ தான் கல்யாணமான மனைவியினுடைய நகையை அடகு வச்சு கட்டின அந்தோணிங்கிற ஒரு ஆசிரியர் இருக்கிறாரு. பக்கத்தில் 10 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கிற பிஹெச் அந்த சென்டர், அந்த அரசு மருத்துவமனை இல்லை வேலை பார்க்குற மருத்துவர் ஒருத்தர், என்ன இந்த கிராமத்தில் இருந்து யாருமே நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வரலையே அப்படின்ட்டு இந்த கிராமத்தை தேடி வந்தார். இவங்களோடெல்லாம் இந்த பள்ளி பயணம் செய்திருக்கிறது, இதெல்லாம் சாதிச்சிருக்கிறது. இது வந்து ஒரு கல்விங்கிறது ஒரு சமூக மாற்றத்தை அங்கே இது பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதில் சங்கீதாங்கிற ஒரு குழந்தை முதன் முதலாக அந்த கிராமத்திலிருந்து படிப்பதற்கு வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு அகரம் ஃபவுண்டேஷன் வந்து அரவணைச்சு அவங்கள படிக்கிறதுக்கு இது பண்ணியிருக்காங்க. அந்த குழந்தை வந்து அந்த கிராமத்தின் முதல் பெண் பட்டதாரி. அவங்களுக்கு வந்து இது பண்ணுறதுக்கு நான் ரொம்ப அவங்கள ஐயா அவங்களுக்கும் அந்த குடும்பத்துக்கும் ரொம்ப நான் மனசார நான் அந்த கிராமத்தின் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொரு ஐயா அவங்களுக்கு ஒரு வேண்டுதல் நான் வைக்கணும்னு விரும்பப்படுறேன். அந்த குழந்தைகள் அப்படின்னா பள்ளிக்கூடத்தை விட்டு எப்படா வீட்டுக்கு போவோம்னு நினைப்பாங்க. ஆனால் என் குழந்தைகள் அப்படி கிடையாது. நீங்கள் சனிக்கிழமை பள்ளிக்கூடம் வைங்க, ஞாயிற்றுக்கிழமை பள்ளிக்கூடம் வைங்க அப்படிம்பாங்க. அங்கே வந்து கூட்டு குடும்பம் தான், 100 பேர் கொண்ட கூட்டு குடும்பங்கள் அங்கே நிறைய இருக்குது. அந்த கூட்டு குடும்பங்களில் ஒவ்வொருத்தருக்கும் பிறக்கிற குழந்தைகள் முதல் பிறந்து நடந்து ஓரளவுக்கு திடகாத்திரமாக இருக்கிற குழந்தைகள் முதற்கொண்டு இறக்க காத்திருக்கிறவங்க வரைக்கும் அவங்களுக்குன்னு சில வேலைகள் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த வேலைகளால் இந்த குழந்தைகள் வந்து படிக்கவே முடியாது. அந்த ஒரு குழந்தை 4ஆம் வகுப்பு படிக்கிற ஒரு குழந்தை ஒரு 5 மணிக்கு எழுந்திரிச்சு அவங்களுக்கு அந்த மாடுகளுக்குரிய தண்ணியை ஒரு 50 குடம் தண்ணியை சுமக்கணும். 50 குறைஞ்சது. அந்த மாடுகள் பராமரிக்கிறது செய்கிறது எல்லா வேலைகளையும் செய்யணும். இவங்க வந்து அந்த எப்படி நீ இந்த வேலையை செய்யாட்ட நீ பள்ளிக்கூடத்துக்கு போக முடியாது அப்படின்ட்டு மிரட்டுவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழல் அந்த கிராமத்தில் இருக்குது. அந்த பள்ளிக்கூடத்துக்கு பிறகு, பள்ளி வேலைக்கு பிறகு வந்து அந்த குழந்தைகள் படிப்பதற்கான ஒரு தளத்தை உருவாக்குறதுக்கு நீங்கள் உதவி செய்யணும் அப்படிங்கிறது உங்கள் எல்லோரும் நான் கைகூப்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
வார்த்தைகளால் வர்ணிக்க முடியவில்லை உங்கள் வாழ்நாள் சாதனைகளை எல்லாம். ஆசிரியர் பணியே அறப்பணி என ஐயா அவர்கள் செய்த பணிகளை நாம் காதார கேட்டு மகிழ்ந்தோம்.